பிதாவையும் பரிசுத்தாவியையும் ஒரு பொருளாக எண்ணுவதில்லை. அவர்கள் சொல்றார்கள் இந்த மூன்றும் இயேசுதான் என்று சொல்லுகிறார்கள்.
இப்போ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இவர் என்ன கூறுகிறார் என்றால், எங்களை பார்த்து இவர்கள் இயேசுதான் பிதான் கூறுகிறார்கள், இயேசுதான் பரிசுத்தாவியானவர் என்று கூறுகிறார் என்று இவர் வந்து கூறுகிறார். இப்பொழுது அடுத்த வீடியோ பார்த்துட்டு வாங்க.
என்று சொல்லுகிறார்கள். அந்த மூன்றும் ஒன்றுதான், மூன்றும் ஒன்று, மூன்றும் ஒன்று என்றுதான் நாங்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் மூன்றும் ஒன்று, மூன்றும் ஒன்று என்றுதான் நாங்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
இவர் என்ன கூறுகிறார் என்றால், இவரும் அதைத்தான் கூறுகிறார். ஏன்னா நீங்கள் அந்த வீடியோவை நீங்கள் கேளுங்க. நாங்களும் நாங்களும் மூன்றில் ஒன்று தான் கூறுகிறோம், நாங்களும் மூன்றில் ஒன்று தான் கூறுகிறோம். அப்படின்னா நீங்களும் மூன்றில் ஒன்று தான் கூறுகிறீர்கள் என்றால் நீங்களும் என்ன கூறுகிறீர்கள் ஐயா அவர்களே? நீங்களும் இயேசு கிறிஸ்து தான் பிதா, இயேசு கிறிஸ்து தான் பரிசுத்தாவியானவர் என்றுதான் ஐயா நீங்களும் கூறுகிறீர்கள். ம் அப்படின்னா நீங்க ஒன்று கூறுறீங்க, ஆனால் ஒன்று எக்ஸ்பிளனேஷன் தெளிவில்லாமல் கூறுகிறீர்கள்.
பிதாவையும் பரிசுத்தாவியையும் மறுதளிக்கின்ற இந்த கூட்டத்தை எடுத்தார். அதாவது சுருக்கமாக சொல்ல போனால் இவர்கள் பரிசுத்தாவின் இயேசுதான் என்று சொல்லி அந்த பரிசுத்தாவியை அகற்றி
அப்படின்னா யார் குழம்பி போய் உள்ளார்கள் என்பதை விசுவாசிகளை நீங்கள் சிந்தித்துக் கொள்ளுங்கள். திரித்துவம் என்ற ஒன்றை வைத்ததே எதற்காக என்றால் குழப்பத்துக்குள்ளாக செல்ல வேண்டும் என்றுதான் வேதம். அதனால தான் எங்கேயுமே திரித்துவம் என்ற வார்த்தை கிடையாது. அவர் ஒருவரே, அவர் ஒருவருங்கிற கோணத்தில் நீங்கள் பார்க்கும்போது தான் சகல காரியத்தையும் அறிந்து கொள்வீர்கள். ஆகையால் இவர்கள் மூன்றில் ஒன்றும் தான், மூன்றில் ஒன்றும் தான் கூறுவார்கள். ஆனால் பிதா வேற, இயேசு கிறிஸ்து வேற, பரிசுத்தமானவர் வேற என்று அவர்கள் வந்து போதிப்பார்கள். இந்த போதகர்கள் கேட்கிற ஒரே ஒரு கேள்வி, பிதாதான் மாம்சத்தில் வந்தாரா இல்லை வேற ஒருத்தர் மாம்சத்தில் வந்தாரா? அதற்கு ஐயா நீங்கள் கண்டிப்பாக எனக்கு பதிலளிக்க வேண்டும். உடனே நீங்கள் தேவன் தான் மாம்சத்தில் வந்தாருன்னு சொல்லி வீடியோ போட்டுறாதீங்க. அப்படின்னா பிதா வந்து தேவன் கிடையாதா அப்படின்னு ஒரு கேள்வி வந்துடும். நாங்கள் இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் சொல்கிறோம். நாங்கள் என்ன கூறுகிறோம் என்றால் பிதாதான் இயேசு கிறிஸ்துவாக வந்திருக்கிறார் என்று கூறுகிறோம். அந்த இயேசு கிறிஸ்து தான் பரிசுத்தாவியானவராக செயல்படுகிறார். அவர் வந்து ஒரு சர்வ வியாபி, ஒருவராக இருந்து எல்லாவற்றையும் செய்திருக்கிறார் என்றுதான் வேதம் நமக்கு திட்டமும் தெளிவுமாக கூறுகின்றது. ஆனால் நீங்கள் என்ன போதிக்கிறீர்கள் என்றால் பிதா வரல, வேற ஒருத்தர் வந்திருக்கிறார்னு போதித்திருக்க போதித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் மூன்றில் ஒன்று தான், மூன்றில் ஒன்று தான் கூறுகிறீர்கள். மூன்றில் ஒன்று தான் நீங்கள் கூறியிருந் கூறுவது சரியாக இருந்தால் பிதா தானே ஐயா மாம்சத்தில் வந்திருக்க வேண்டும். அந்த மாம்சத்தில் வந்தவர் தானே ஐயா பரிசுத்தாவியானவராக இருந்திருக்க வேண்டும். அதைத்தான் ஐயா வேத வசனம் வந்து கூறுகிறது. உன் தேவனாகிய கர்த்தரே, உன் தேவனாகிய இயேசு கிறிஸ்துன்னு வருது. அதுக்கப்புறம் கர்த்தரே ஆவியானவர். அப்படின்னா ஒருவர் தான் செயல்பட்டிருக்கிறார்.
என்றால் ஒருவர் தான் செயல்பட்டிருக்கிறார் என்றுதான் நாங்கள் போதிக்கிறோம். நீங்கள் என்ன போதிக்கிறீர்கள்? நீங்கள் மூன்றில் ஒன்று தான், மூன்றில் ஒன்று தான் கூறுகிறீர்கள். ஆனால் பிதா வேற, இயேசு கிறிஸ்து வேற, பரிசுத்தவானர் வேறன்னு நீங்க போதிக்கிறீங்களே, அவனை யாரிடத்தில் முரண்பாடு உள்ளது விசுவாசிகளே?
ஆகையால் வேதம் என்ன கூறுகிறது என்றால், இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் கடவுள். இயேசு கிறிஸ்து ஒருவர் அக்ஸ் ஒருவர் அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணணும். அதை அக்செப்ட் பண்ணிட்டாலே, ஏன்னா அவர் தானே வந்து வந்திருக்கிறார், பிதா தானே வந்திருக்கிறார். அதனால இயேசு கிறிஸ்துவை மட்டும் அக்செப்ட் பண்ணாலே போதும். ஆனால் நீங்கள் என்ன போதிக்கிங்கன்னா, இயேசு கிறிஸ்து உங்களுக்கு போதுமானவராக இல்லை, இயேசு கிறிஸ்துவை மட்டும் நீங்கள் அக்செப்ட் பண்ணக்கூடாது, இயேசு கிறிஸ்துவையும் அக்செப்ட் பண்ணணும், பிதாவையும் அக்செப்ட் பண்ணணும், பரிசுத்தாவியானவரையும் அக்செப்ட் பண்ணணும்னு நீங்கள் சொல்கிறது எப்படி இருக்குன்னா, அப்படின்னா நீங்கள் இயேசு கிறிஸ்துவை அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறீங்க. இயேசு கிறிஸ்துவர் போதுமானவராக இல்லைன்னு நீங்கள் போதிக்கீங்க. அப்படின்னா எவ்வளவு பெரிதான வஞ்சக போதனையை நீங்கள் கொடுக்கீங்க.
கூறுகிறது நானே அவர், என்னை அல்லாமல். அப்படின்னா எல்லா இடத்துலையும் நான் அவர் இல்லை, இவர் அவர் இல்லை அப்படின்னு எங்கேயுமே வசனம் கிடையாது. நீ என்றால் நீங்கள் இவர் அவர் இல்லைன்னு கூறுகிறீர்கள். அங்கதான் உங்களுடைய கள்ள போதனைகள் இருக்கிறது என்பதை தான் நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து போதித்துக் கொண்டிருக்கிறோம். ம் அப்படி போதிக்க கூடாது. அது மிகப்பெரிய பிளாஸ்பமி, அது மிக மிகப்பெரியதான ஒரு கள்ள போதனை. அவர் தான் வந்திருக்கிறார், நீங்க அவர் வரலன்னு சொல்றீங்களே, அப்படின்னா எவ்வளவு பெரிதான தேவ தூஷணம் பண்ணி கொண்டிருக்கிறீர்கள் என்பதை சிந்தித்து நீங்கள் மனம் திரும்புங்கள்.